பணி பாதுகாப்பு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி தூத்துக்குடியில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் பிஜிடி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே, தேர்ச்சி விகிதம் குறைவிற்காக வாங்க துடிப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்?
தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆசிரியர்கள் பணி பாதுகாப்பு, பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் காலி பணியிடங்களை நிரப்புதல் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பணிமாறுதல் கலந்தாய்வு நடத்திட வலியுறுத்தியும், 100% தேர்ச்சி குறைவிற்கு ஆசிரியர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை நிறுத்திட வேண்டும், பணி பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்ட அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில துணைத் தலைவர் முஜிபூர் பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி கல்வி மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், கோயில்பட்டி கல்வி மாவட்ட தலைவர் சோலைராஜ், மாவட்ட செயலாளர் மாரிசெல்வம், சட்ட ஆலோசகர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக தமிழகமெங்கும் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் உள்ள முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 6 அம்ச கோரிக்கைகள் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள். எங்களுடைய இந்த வாழ்வாதார கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக அரசும் இதை கனிவோடு பரிசீலித்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். அதாவது ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வானது ஒவ்வொரு வருடமும் கலந்தாய்வு நடக்கும். இந்த கவுன்சிலிங் என்று நடக்கக்கூடிய முதுகலை ஆசிரியருக்கான கலந்தாய்வு எப்பொழுதுமே முதுகலை ஆசிரியருடைய கலந்தாய்வு தலைமை ஆசிரியருடைய பதவி உயர்வுக்கு அப்புறம்தான் கலந்தாய்வு நடக்கும். ஆனால் இப்பொழுது அட்டவணை தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கு முன்னரேயே அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதை தமிழ்நாடு முதுகலை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. முதலில் தலைமை ஆசிரியர் பதவி உயர்வை முடித்த பின்பு இந்த அடுத்தபடியாக எங்களுடைய பிஜி கவுன்சிலிங்கை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த பள்ளி கல்வித்துறையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர், கல்வி சாரா அலுவலருடைய தலையீடு அதிகமாக இருக்குது. இதை தமிழக அரசு உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது நாங்கள் கற்றல் கற்பித்தல் பணியில் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதே வேளையில் ஒவ்வொரு துறைக்கும், பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு இயக்குனர் இருக்காரு, பள்ளி கல்வி இயக்குனர். அவர் கீழே இணை இயக்குநர்கள் இருக்காங்க, மாவட்ட கல்வி அலுவலர் இருக்காங்க. அதே போல தொடக்க கல்வித்துறைக்கு இயக்குனர் இருக்காரு, இணை இயக்குனர் இருக்காரு, அவருக்கு கீழே மாவட்ட கல்வி அலுவலர், தேர்வு துறைக்கு இணை இயக்குனர் இருக்காங்க. அதை விடுத்து ஸ்டேட் ப்ராஜெக்ட் டைரக்டர் SPD அப்படின்னு ஒரு IAS ஒரு கலெக்டரை போட்டு அவர் மூலியமாக நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் முதல்வர் திட்டம், கேரியர் கைடன்ஸ் திட்டம் என்று சொல்லி ஆசிரியர்களை கற்றல் கற்பித்தல் பணிக்கே செய்ய விடுவதில்லை. இதை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை கற்றல் கற்பித்தல் பணிக்கு நிச்சயமாக எங்களை மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தலை செய்வதற்கு விட வேண்டும். ஒரு மாணவர் பள்ளி கல்வியை முடித்து விட்டார், அவர் கல்லூரி எந்த கல்லூரிக்கு சென்றுள்ளார், எந்த கல்லூரியில் சேர்ந்துள்ளார், அவர் எவ்வளவு கல்லூரியை முடித்து எங்கே வேலை பார்க்கிறார், எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார், அவர் கல்யாணம் ஆயிருச்சா, அவருக்கு குழந்தை பிறந்துருச்சா, அந்த குழந்தைய பள்ளிக்கு கூட்டு வரணும்னா இதுதான் எங்கள் வேலையா? பள்ளி கல்வித்துறையில் எங்களை ஆசிரியர்களை கற்றல் கற்பித்தல் பணிக்கு அனுமதிக்குமாறு மாண்புமிகு தமிழக அரசையும் தமிழக முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக எங்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் கண்டிப்பாக உறுதியாக வேண்டும். இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம். அடுத்தபடியாக தலையாய கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கமானது தேர்தல் வாக்குறுதி கொடுத்து 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்களது பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை. அதேபோல் கோயம்புத்தூர்ல ஒரு முதன்மை கல்வி அலுவலர் இருக்காரு, பாலமுரளிங்கிற முதன்மை கல்வி அலுவலர், முதலமைச்சர் போல செயல்படுகிறார். எங்க சங்க நிர்வாகிகள் ஆசிரியர் மாணவர்கள் சார்ந்தாக ஒரு கோரிக்கை சென்றார். அவருக்கு 17A வந்து என்ன பண்றாரு, ஒரு ஆணையை வழங்குறாரு. அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அந்த கோயம்புத்தூர் முதன்மை கல்வி அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். அதே மாதிரி தமிழக அரசுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் தமிழக அரசு அந்த நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த 6 அம்ச கோரிக்கைகளை வைத்து தமிழகம் எங்கும் இந்த எழுச்சிமிகு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வரும் தமிழக பள்ளி கல்வித்துறையும் தமிழக அரசும் இதை பரிசீலித்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மாநில துணைத் தலைவர் TNPGTA.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.